சென்னையினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் விட்டு விட்டு இன்று மாலை மற்றும் இரவு வரையில அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். இப்போதான் லைட்டா தூறல் போட ஆரம்பிச்சிருக்கு மேகம் வந்து. ஸோ இப்படிதான் இருக்க போகுது. மழை அளவுகள் நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று விட்டது. மழை அளவுகள் தொடர்பான சில விஷயங்களை காலை நேரத்திலேயே நான் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருந்தேன். ஸோ இப்போ இருக்கிற டேட்டாஸ் பிரகாரம் சில தகவல்களை உங்க கூட பகிர்ந்து கொள்றேன். சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகளில், அதாவது பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளின் வழியாக ஊடுருவக்கூடிய அந்த மழை மேகங்கள் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்தலாம். இப்போ கூட பொன்னேரி மாதிரியான இடங்கள்லாம் வலுவான மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடைத்திருக்கிறது. ஒரு நண்பர் கூட சொல்லியிருந்தாரு, பொன்னேரியில கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக மழை பதிவாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. தேதியே சொல்லாம நேரத்தையும் சொல்லாம நான் இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பகிர்ந்துட்டேன் பாருங்க. இன்னைக்கு தேதி வந்து 22/10/2025, அதாவது அக்டோபர் மாதம் 22ஆம் நாள் 2025ஆம் வருடம். இப்பொழுது நேரம் காலை 9:30.